வண்டலூர் அடுத்த ஓட்டேரியில் மருந்து கடை உரிமையாளர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. பிரபல ரவுடி மீது சந்தேக அடிப்படையில் போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை மண்ணிவாக்கம் ராசாத்தி கலைஞர் நகர் பகுதியைச் சேர்ந்த 44 வயதான வினோத்குமார், இவரது மனைவி கஸ்தூரி, இவர்களுக்கு 17 வயதான ஜீவனா என்ற மகளும் 14 வயதில் ரோஷன் என்ற மகனும் உள்ளனர். வினோத்குமார் ஓட்டேரியில் உள்ள 5வது பிரதான சாலையில் மருந்து கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு வழக்கம் போல் கடையை மூடிவிட்டு அருகில் உள்ள பேக்கரி கடைக்கு சென்று உணவுப் பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த மர்ம நபர்கள் வினோத்குமாரை தலையில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதனால் இரத்த வெள்ளத்தில் வினோத்குமார் உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த ஓட்டேரி போலீசார் சடலத்தை மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஏற்கனவே அதே பகுதியை சேர்ந்த பிரபல ரவுடி சிலம்பு என்கின்ற சிலம்பரசன் மாமூல் கேட்டு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தொலைபேசி மூலமாக மிரட்டியதாக வினோத்குமார் ஓட்டேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்டார். பின்பு வெளியே வந்த சிலம்பரசன் கார் திருட்டில் ஈடுபட்டு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் சிலம்பரசன் ஆதரவாளர்கள் சிலர் வினோத்குமாரிடம் அளித்த புகாரை திரும்பி பெற வேண்டி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படும் நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் சிலம்பரசனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஹலோ.
ஹலோ,
ஆ சொல்லுங்கள்.
வினோத், சிலம்பு பேசுறேன்.
ஆ சொல்லுங்கள்.
எல்லார்கிட்டயும் பேசிட்டியா? பேச வேண்டியவங்கிட்டலாம்?
இல்லை, யார்கிட்டையும் பேசலையே, சொல்லுங்கள்.
ஆ, யார் யார்கிட்டலாம் போய் சொன்ன?
யார்கிட்டையுமே சொல்லலைண்ணே.
சரி, நீ யாருக்கிட்டனா சொல்லிக்கோ.
சரி,
சரி, யாருக்கிட்டலாம் சொல்லிக்கோ. என்ன ஆச்சு இப்போ?
ஒன்றும் ஆகலையே, சொல்லுங்கள்.
இப்போ என்ன ஆச்சு? நான் கேட்டிருந்தேனே, என்ன ஆச்சு?
என்ன ஒன்றும் ஆகலைன்னு? எது காசா?
ஆ,
காசு இல்லைண்ணே என்கிட்ட. நான் காசு இருந்தால் தான் தரேன்னு சொன்னேனே, காசு இல்லைன்னு சொன்னேன் உங்ககிட்ட. ஆ,
அப்படியா?
சுத்தமாக கிடையாதுண்ணே என்கிட்ட. அப்புறம் நீங்கள் காசு கொடுங்க காசு கொடுங்க, நான் எங்கே போய் காசு கொடுக்க சொல்லுங்கள்?
சரி
நான் சுத்தமாக இல்லை என்கிட்ட.
சரி, ரைட்டு.
ஆ
சரி ரைட்டு, நீ கடையை பாரு.
இல்லை இல்லை, கடையை பார்க்குறதுக்கு இல்லைண்ணா. நீங்கள் திரும்ப திரும்ப காசு காசு காசுன்னா நான் எங்கே போவேன் சொல்லுங்கள்? நானே ஒரு சின்ன மெடிக்கல் ஷாப் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
டேய் டேய் டேய், ஒருத்த நான் காசு நான் கேட்க தான் செய்வேன்.
ஆ ஆ ஆ ம் இல்லை இல்லை.
ஒருத்த நீ கொடுக்கலையா? ரைட்டு, நான் பாத்துக்கிறேன், விடு. நீ போனை வையே, நான் பாத்துக்கிறேன்.
Hello hello hello. மாவட்டம்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குற்றவாளியை கைது செய், குற்றவாளியை கைது செய். ரவுடி பையனை கைது செய், ரவுடி பையனை கைது செய். வியாபாரிக்கு பாதுகாப்பு கொடு, வியாபாரிக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. வியாபாரி சங்கம் வாழ்க, வியாபாரி சங்கம் வாழ்க. தமிழ்நாடு வணிகர் சங்கம் பேரவை வாழ்க. தமிழ்நாடு வணிகர் சங்கம் கைது செய், குற்றவாளியை கைது செய், குற்றவாளியை கைது செய். கொலையாளியை கைது செய், கொலையாளியை கைது செய். கொலைக்காரனை கைது செய், கொலைக்காரனை கைது செய். வியாபாரிக்கு வாழ்விடு, வியாபாரிகளை வாழ விடு, வியாபாரிகளை வாழ விடு, வியாபாரிகளை வாழ விடு. தமிழ்நாடு வணிகர் சங்கம் பேரவை வாழ்க. தமிழ்நாடு வணிகர்
குற்றவாளியை கைது செய், குற்றவாளியை கைது செய். காவல்துறையை கைது செய், காவல்துறையை கைது செய். ரவுடிசத்தை ஒடுக்கு, வியாபாரிகள் வியாபாரம் பண்ண முடியாத ரவுடியை ஒதுக்கு.
ஆ போ போ.
நைட்டு என்னங்க சம்பவம் ஆச்சு? நீங்கள் கடையில் இருந்தப்போ வந்து அவர் என்ன மெடிக்கல் ஓனர் என்ன பண்ண வந்தார் என்னன்னு சொல்லுங்க.
சரக்கு வாங்க வந்தார் சார்.
ஆ, என்ன சரக்கு?
சரக்கு வாங்கினார். கேக்கு, பன்னு, பிஸ்கெட்டு வாங்கினார்.
ஆ,
வாங்கிட்டு காசு கொடுத்தாரு, சில்லறையும் கொடுத்துட்டேன். கீழே இறங்கிட்டார். கடையை விட்டு கீழே இறங்குனார். நான் உள்ளே வேலை செய்கிற பசங்களை பார்க்கறதுக்கோசரம் உள்ளே போனேன். அப்போ உள்ளே போயிட்டு வரும்போது கத்துனார், அவ்வளோதான் தெரியும். மற்றபடிக்கு எனக்கு என்ன தெரியல.
எத்தனை பேர் வந்தாங்க, எதில் வந்தாங்க?
அது தெரியல சார்.
வேறு யாராவது பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை சார். அந்த பக்கம் 2 வண்டி லேடிஸ் அது போனாங்க. இந்த பக்கம் ஒரு 3 வண்டி போச்சு. யாருன்னு தெரியல சார். வண்டி மட்டும் தான் போச்சு.
இல்லை அந்த உங்கள் சிசிடிவி வேறு ஏதாவது அந்த இடத்துல என்ன நடந்தது? என்ன
எனக்கிட்ட கேமரா சிசிடிவிலாம் இல்லை சார்.
இல்லை அந்த இவர் பாதிக்கப்பட்டவர் என்னன்னு கத்தினார், கொலை செய்யப்பட்டவர்.
ஏன்னு தான் சார் அதட்டினாங்க. அதுக்கு தான் சார் உள்ளே போயிட்டு இருந்தேன். உள்ளேருந்து வெளியே வரும்போது யாருன்னு தெரியல.
போகிற எத்தனை மணி இருக்கும்?
10 மணி சார்.
ஏங்க ஒரு எவ்வளோ முன்னிலையில் வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க, ஒரு பார்க்கலன்னு எல்லாம் சொல்கிறாங்களே, அது எந்த விதத்தில் நான் நீங்கள் என்ன பார்த்ததை சொல்லணும் இல்லைங்க?
நான் பார்த்தது அதுதான் சார்.
ஆ
நான் உள்ளே போயிட்டு கேக்கு நான் அவங்களுக்கு சரக்கு கொடுத்துட்டு அவர் கீழே அவரும் ஒரு படி இறங்கிட்டார், கீழே போயிட்டார்.
ஆ
நான் உள்ளே வேலை செய்கிற பசங்க கேக்கு தீஞ்சிருச்சுன்னு சொல்லி என்னை கூட்டாங்க. அதனால் உள்ளே போனேன்.
ஆ உங்களை யாராவது மிரட்டினாங்களா சொல்ல?
வரும்போது இல்லை சார், யாரும் மிரட்டல, யாரும் மிரட்டல.
ஆ
யாருன்னு எனக்கு தெரியாது சார். நான் எங்கே மிரட்டுறேன்?
உங்கள் பேர்?
பெருமாள் சார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.